வணக்கம் அவர்களே. சுன்னாகத்துக்கும் மல்லாத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் பொதுமக்களுடைய எதிர்ப்புக்கு மத்தியில பொதுமக்கள் செறிந்து வாழ பகுதியில் 33,000 கிலோவாட் செறிவிருக்கின்ற மின்சார இணைப்புகளை பொதுமக்களோட வீடுகளுக்கு மேலாக வழங்கியமை தொடர்பாக பொதுமக்களுடைய முறைப்பாடுகள் வந்து கிடைத்திருப்பதாக ராமநாதன் அர்ச்சுனா எம்பி வந்து தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட தரவுகளை ஆராய்ந்த போது பொதுமக்களுடைய நலன் மற்றும் அவர்களுடைய அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்படும் அளவுக்கு இந்த இணைப்பு சம்பந்தப்பட்ட விடயம் இருக்கின்றது அப்படின்றது தெளிவாக தெரிவதாகவும் சொல்லியிருக்கின்றார். அது சம்பந்தமாக உரிய தரப்போட கதைத்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லியும் அவர்களுடைய தரப்பில் அதற்குரிய பதில் தராத விடத்து அந்த விடயம் பாராளுமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அர்ச்சுனா எம்பி தெரிவித்திருக்கின்றார். இதில் சம்பந்தப்பட்ட அரச உத்தியோகத்தர்கள் பொறுப்பு கூறல் நடவடிக்கைக்கு நிச்சயமாக உட்படுத்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியும் அங்கே ஏதேனும் ஊழல்கள் இருப்பதற்காக உறுதிப்படுத்தப்பட்டால் சம்பந்தப்பட்ட நபர்கள் தொடர்பாக மிக கடுமையான நடவடிக்கைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இது தவிர போலீசார் இந்த இதற்கு உடந்தையாக இருந்திருந்தாலும் பொதுமக்களால் குற்றம் சாட்டப்பட்டிருப்பதாக அர்ச்சுனா எம்பி தெரிவித்திருக்கின்றார். அவ்வாறாக இருப்பின் சம்பந்தப்பட்ட போலீசாருக்கு எதிராகவும் மேன்முறையீடு செய்வதற்கு தயங்க போவதில்லை என்று சொல்லி எம்பி தெரிவித்திருக்கின்றார். இது சம்பந்தமாக விவரமான தகவல்களை வந்து தான் வெளியிட போவதாகவும் சொல்லப்பட்டுள்ள நிலையில சட்ட நடவடிக்கைகள் எடுப்பதற்குரிய ஆயத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது அப்படின்னு சொல்லி அர்ச்சுனா எம்பி தெரிவித்திருக்கின்றார். பொதுமக்களுக்கு வாக்களித்தவாறு பொது நலன் சார்ந்த சகல வழக்குகளையும் முன்னின்று நடத்தி பொதுமக்களுக்குரிய நீதி நியாயங்களை பெற்றுக் கொடுப்பேன் என்றதை தான் உறுதிப்படுத்திக் கொள்வதாக தெரிவித்திருக்கின்றார். சாவகச்சேரி மட்டுமல்ல, எங்கெல்லாம் ஒரு வாக்காவது தனக்கு விழுந்திருக்கின்றதோ அங்கெல்லாம் என்னை நம்பி வாக்கிட்ட ஒவ்வொரு பொதுமகனுக்காகவும் அந்த பிரதேசம் என்னால் அக்கறையுடன் அபிவிருத்தி செய்யப்படும் அப்படின்னு சொல்லி அர்ச்சுனா எம்பி வந்து தெரிவித்திருக்கின்றார். உண்மையில இது ஒரு நல்ல அரசியல் என்று தான் சொல்லிக் கொள்ளணும். காரணம், ஒரு வாக்கை தாண்டி ஒருதற்காக கூட வந்து அந்த முழு பிரதேசத்திலும் வந்து அக்கறை எடுக்கிறதும், மொத்த யாழ்ப்பாணத்திலேயோ சரி இல்லை வடபகுதியிலோ சரி அக்கறை எடுக்கிறதெல்லாம் வந்து உண்மையிலேயே ஒரு முழு நேர அரசியல்வாதி இந்த சிந்தனை அல்லது அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகலாம் அப்படின்ற சிந்திக்கிற ஒருவரால் மட்டும்தான் முடியும். அது வந்து இவரால் முடியும் அப்படின்றத வந்து எங்களுடைய நம்பிக்கை. பார்க்கலாம் இதெல்லாம் எப்படி எப்படி நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. இது சம்பந்தப்பட்ட உங்களோட கருத்துக்கள் வந்து எங்களோட கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.